ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஜென்ரல் சயின்ஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அன்றாட வாழ்வில் வேதியியல் அப்படிங்கிற பாடம் தான். இந்த பாடம் செவன்த்து ஸ்டாண்டர்ட் டேர்ம் த்ரீல ஃபோர்த்து லெசனாக இருக்குது. இதில் மொத்தம் அறுபது வினாக்கள் இருக்கிறதால இரண்டு பாகங்களாக இந்த வீடியோ வந்து வெளியிட இருக்கோம். முதல் பாகம் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி முக்கியமான இரண்டு விஷயங்கள் அப்படின்னா, ஒன்று, T N P S Cக்காக நம்ம சேனல் சார்பில் சிக்ஸ்த்லேருந்து டென்த்து வரையிலான ஜிகே கொஸ்டின் பேங்க் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அக்டோபர் டுவெண்ட்டி ஃபிஃப்த் எல்லாருக்குமே டெலிவரி பண்ணிடுவோம். அந்த புத்தகத்துக்கு உண்டான ஆர்டர் பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் பத்துக்குள்ளே பண்ணுறவங்களுக்கு டெலிவரி சார்ஜ் கிடையாது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு அந்த புத்தகங்கள் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதற்குண்டான டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்கோம், பாருங்கள். பிடிச்சிருந்தா பே பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் எதனா டவுட் இருந்துச்சு அப்படின்னா அதில் இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு சேட் பண்ணுங்கள், எங்கள் டீம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அடுத்தது என்ன அப்படின்னா, எப்போதும் போல் புக்ஸில் ஒரு முறை இந்த லெசனை படிச்சுட்டு நீங்கள் பார்க்கும்போது தான் உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுற ப மாதிரி தெரியும். ஓகேங்களா? ஸோ அப்போ தான் வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும், நல்லா புரியும் உங்களுக்கு. ஸோ டேரெக்டாக வீடியோ பார்த்தீங்க அப்படின்னாலும் அது உங்கள் விருப்பம். ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வாமை பாதிப்பு நீக்க மருந்தின் பெயர் என்ன? ஒவ்வாமை பாதிப்பு நீக்க மருந்தின் பெயர் என்ன? ஆன்சர் ஆன்டி ஹிஸ்டமைன். ஓகேங்களா? ஆன்டி ஹிஸ்டமைன் அப்படிங்கிறது தான். ஒவ்வாமை அப்படின்னா அலர்ஜி. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு வங்காளதேசத்தில் பரவிய நோய் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் வங்காளதேசத்தில் பரவிய நோய் காலரா. காலரா நோய்க்கு ஓஆர்எஸ் இன் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்தவர் யார்? காலரா நோய்க்கு ஓஆர்எஸ் அதோட முக்கியத்துவத்தை எடுத்துரைத்தவர் யார்? ஆன்சர் திலீப் மகாலா பாபைஸ் அப்படிங்கிறவர் தான். ஓகேங்களா? திலீப் மகாலா பாபைஸ் அப்படிங்கிறவர் தான். அடுத்தது, உடலின் திரவத்தில் டேஷ் அதிகமாக நீர் இழப்பு ஏற்பட்டால் மனிதனுக்கு இறப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. உடலின் திரவத்தில் டேஷ் அதிகமாக நீர் இழப்பு ஏற்பட்டால் மனிதனுக்கு இறப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆன்சர் பத்து சதவீதத்துக்கும் அதிகமாக. ஓஆர்எஸ் கரைசல் தயாரிப்பில் தவறான பங்கு எது? ஓஆர்எஸ் கரைசல் தயாரிப்பில் தவறான பங்கு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பாருங்க, பொட்டாசியம் குளோரைடு ஐந்து கிராம் பர் லிட்டர் அப்படிங்கிறது தவறானது. மற்றபடி sodium chloride two point six gram per litre, glucose வந்து பதிமூணு புள்ளி ஐந்து கிராம் லிட்டருக்கு, ட்ரை சோடியம் சிட்ரேட் அப்படிங்கிறது லிட்டருக்கு இரண்டு புள்ளி ஒன்பது கிராம் சேர்க்கலாம். ஓகேங்களா? ஆப்ஷன் சி தவறானது. ஓஆர்எஸ் தயாரிக்கும் விதிமுறை விதித்தது யார்? ஓஆர்எஸ் தயாரிக்கும் விதிமுறையை விதித்தது யார்? ஆன்சர் உலக சுகாதார அமைப்பு. வாய்வழி நீரேற்று கரைசலில் உள்ளவை எது? வாய்வழி நீரேற்று கரைசலில் உள்ளவை எது? ஆன்சர் அனைத்தும், அதாவது சர்க்கரை, நீர், உப்பு. நம் உடல் சவ்வூடு பரவல் நிகழ்வின் மூலம் நீரை உறிஞ்ச உதவுவது எது? நம் உடல் சவ்வூடு பரவல் நிகழ்வின் மூலம் நீரை உறிஞ்ச உதவுவது எது? Answer sodium. அடுத்தது, சரியான கூற்று எது? கூற்று ஒன்று, நாம் வாய் வழியாக உப்பு நீர் கரைசலை எடுத்துக்கொள்ளும் போது நம் உடலானது நீரையோ சோடியம் உப்பை உறிஞ்ச முடியாது. கூற்று இரண்டு, குளுக்கோஸ் சர்க்கரை உப்பு சேர்ந்த கரைசலை எடுத்துக்கொள்ளும் போது அதை நம் உடல் வேகமாக உறிஞ்சிக்கொள்ளும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் எது சரியான கூற்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் கூற்றும் சரிதான், இரண்டாவது கூற்றும் சரிதான். நம் இரைப்பையில் சுரக்கும் அமிலம் என்ன? நம்மளுடைய இரைப்பையில் சுரக்கும் அமிலம் என்ன? ஆன்சர் ஹைட்ரோகுளோரிக் அமிலம். இரைப்பையில் அமிலம் அதிகமாக சுரக்க காரணங்கள் என்ன? இரைப்பையில் அமிலம் அதிகமாக சுரக்க காரணங்கள் என்ன? ஆன்சர் அமில அமில உணவுகள் உட்கொள்ளுதல், மன அழுத்தம், கார உணவுகள் உட்கொள்வது எல்லாமே காரணம்தான். நம் வயிற்று புறணி செல்கள் டேஷ் வரையிலான ஃபோட்டோ கொண்ட அமிலத்தை தாங்குமாறு வடிவமைக்கப்பட்டுள்ளன. ஸோ ஆன்சர் பாருங்கள், ஒன்றிலிருந்து மூன்று வரையிலான. அமிலத்தன்மை அல்லது நெஞ்செரிச்சல் ஏற்படும் போது எடுத்துக்கொள்ளும் மருந்திற்கு என்ன பெயர்? அமிலத்தன்மை அல்லது நெஞ்செரிச்சல் ஏற்படும் போது எடுத்துக்கொள்ளும் மருந்திற்கு என்ன பெயர்? ஆன்சர் ஆன்டி ஆசிட். ஓகேங்களா? கீழ்கண்டவற்றில் அமில நீக்கி அல்லாதது எது? கீழ்கண்டவற்றுள் அமில நீக்கி அல்லாதது எது? Answer sodium chloride. ஒரு அமிலத்துடன் சரியான அளவு காரத்தை சேர்க்கும் போது அது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு அமிலத்துடன் சரியான அளவு காரத்தை சேர்க்கும் போது அது நடுநிலைமை அடைகிறது. ஆன்டிபயாட்டிக் மருந்தானது எவருடைய ஆராய்ச்சியின் போது கண்டுபிடிக்கப்பட்டது? ஆன்டிபயாட்டிக் மருந்தானது எவருடைய ஆராய்ச்சியின் போது கண்டுபிடிக்கப்பட்டது? Answer Alexander Fleming. Pneumonia நோய்க்கு காரணமான பாக்டீரியா எது? நிமோனியா நோய்க்கு காரணமான பாக்டீரியா எது? ஆன்சர் ஸ்டெஃபிலோகாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்டெஃபிலோகாக்கஸ் அப்படிங்கிறது. ஓகேங்களா? பாக்டீரியாவை அழிக்கும் பூஞ்சை எது? பாக்டீரியாவை அழிக்கும் பூஞ்சை எது? ஆன்சர் பென்சிலியம் நெட்டேட்டம். ஓகேங்களா? பென்சிலியம் நொட்டேட்டம் அப்படிங்கிறது. பண்டைய காலத்தில் காயங்களுக்கு ரொட்டி பூஞ்சையை பயன்படுத்தியவர்களில் இல்லாதவர் யார்? பண்டைய காலத்தில் காயங்களுக்கு ரொட்டி பூஞ்சையை பயன்படுத்தியவர்களில் இல்லாதவர் யார்? ஆன்சர் அமெரிக்கர்கள். மற்றபடி கிரேக்கர்கள், இந்தியர்கள், செர்பியர்கள் எல்லாமே அந்த பூஞ்சையை பயன்படுத்தியிருக்காங்க. பென்சிலின் பயன்பாடு மிக அதிக அளவு பயன் தந்தது எந்த போரின் போது? பென்சில் அந்த பென்சிலியம் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்களா? பென்சிலின் பயன்பாடு மிக அதிக அளவு பயன் தந்தது எந்த போரின் போது? ஆன்சர் இரண்டாம் உலகப் போர். சில தாவரங்களுக்கும் நுண்ணுயிர்களுக்கும் பிற உயிரினங்களை அழிக்கக்கூடிய நச்சுத்தன்மை உள்ள பொருட்களை உற்பத்தி செய்கின்றன. அவை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சில தாவரங்களும் நுண்ணுயிர்களும் பிற உயிரினங்களை அழிக்கக்கூடிய நச்சுத்தன்மை உள்ள பொருட்களை உற்பத்தி செய்கின்றன. அவை எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? ஆன்சர் நுண்ணுயிர் எதிர்ப்பிகள் அப்படின்னு அழைக்கப்படுது. புதிய வகை ஆன்டிபயோட்டிக் மருந்துகள் இவற்றுள் எது? புதிய வகை ஆன்டிபயோட்டிக் மருந்துகள் இவற்றுள் எது? ஆன்சர் குளோரோஃபினிகால், டெட்ராசைக்கிளின் அப்படிங்கிற ரெண்டுமே. ஓகேங்களா? ஆன்டிபயாட்டிக் மருந்துக்கள் வேலை செய்யும் நோய் எது? ஆன்டிபயாட்டிக் மருந்துகள் வேலை செய்யும் நோய் எது? ஆன்சர் காய்ச்சல். வலி நிவாரணியின் செயல்பாடுகளில் இல்லாதவை என்ன? வலி நிவாரணியின் செயல்பாடுகளில் இல்லாதது எது பார்க்கணும். வலியை அடக்கும் வேதிப்பொருளை வெளியேற்றும், இரத்த தட்டுக்களை காயம்பட்ட இடத்திற்கு அனுப்பும், வெள்ளை இரத்த அணுக்களை காயம்பட்ட இடத்திற்கு அனுப்பும், சிவப்பு ரத்த அணுக்களை காயம்பட்ட இடத்திற்கு அனுப்பும் அப்படின்னு சொல்லி வலி நிவாரணி அப்படிங்கிறது. ஸோ இதில் எது சரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு ரத்த அணுக்களை அனுப்பும். ஓகேங்களா? ஸோ இதுதான் இல்லாதது. மற்றபடி வலியை அடக்கும் வேதிப்பொருளை வெளியேற்றும், ரத்த தட்டுக்களை காயம்பட்ட இடத்திற்கு அனுப்பும், வெள்ளை ரத்தத்தை அணுக்களை வந்து அங்கே அனுப்பும். ஓகேங்களா? சிவப்பு ரத்த அணுக்களை அனுப்பாது அப்படிங்க அனுப்பாது. வலி நிவாரணிகளில் என்பது நமது உடலிலிருந்து வெளியாகும் வலி குறைக்கும் டேஷ் ஆகும். வலி நிவாரணிகள் என்பது நமது உடலிலிருந்து வெளியாகும் வலி குறைக்கும் டேஷ் ஆகும். ஆன்சர் வேதிப்பொருள் ஆகும். நம் உடலின் வெப்பநிலையை அதிகரிப்பது எது? நம் உடலின் வெப்பநிலையை அதிகரிப்பது எது? ஆன்சர் புரோஸ்டாகிளாண்டின். ஓகேங்களா? புரோஸ்டாகிளாண்டின் அப்படிங்கிறது தான். அடுத்தது கோகைன் என்னும் மயக்கமூட்டும் மருந்தினை கண்டுபிடித்தவர் யார்? கோகைன் என்னும் மயக்கமூட்டும் மருந்தினை கண்டுபிடித்தவர் யார்? ஆன்சர் ஆல்பர்ட் நிமானின் அப்படிங்கிறவர் தான். ஆல்பர்ட் நிமானின். சரியானதை கண்டறி. போதை தன்மை அற்ற வலி நீக்கி அப்படிங்கிறது கோடின் அப்படின்னு சொல்கிறாங்க. போதை தன்மை உள்ள வலி நீக்கினா ஆஸ்பிரின் அப்படிங்கிறாங்க. இதில் எது சரியானது அப்படின்னா இரண்டும் தவறு. இரண்டும் தவறாக கொடுக்கப்பட்டிருக்கு. நமக்கு நோய் தொற்று ஏற்பட்டவுடன் நோய் எதிர்ப்பு அமைப்பானது வெளியிடும் வேதிப்பொருள் என்ன? நமக்கு நோய் தொற்று ஏற்பட்டவுடன் நோய் எதிர்ப்பு அமைப்பானது வெளியிடும் வேதிப்பொருள் என்ன? ஆன்சர் பைரோஜென். ஓகேங்களா? பைரோஜென். புரோஸ்டேகைனின் புரோஸ்டேகைனின் எனும் வேதிப்பொருளை வெளியிடும் உறுப்பு எது? புரோஸ்டேகைனின் என்னும் வேதிப்பொருளை வெளியிடும் உறுப்பு எது? ஆன்சர் ஹைப்போதலாமஸ். ஓகேங்களா? ஹைப்போதலாமஸ் அப்படிங்கிற உறுப்பு தான். ஸோ முப்பத்தி ஒன்றுலேருந்து இரண்டாவது வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ புக்ஸு பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி நம்ம ஸ்பைரல் புக் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த ஸ்பைரல் புக்கு வாங்கினவங்க இந்த புத்தகத்தை வாங்க வேண்டாம். இதில் எக்ஸ்ட்ரா ஒரு சில லெசன்ஸ் மட்டும் தான் ஆட் பண்ணியிருப்போம். மற்றபடி அதில் இருக்க கண்டென்ட் தான் இதில் இருக்கும். ஸோ அந்த புக்ஸு வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் இருக்கும். ஸோ பார்த்துருங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். டெலிவரி சார்ஜ் கிடையாது அப்படிங்கிறத நாங்கள் திருப்பியும் சொல்லிக்கிறோம். ஓகேங்களா? ஸோ வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா அதில் இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். பிடிக்கலையா வீடியோ அப்படின்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். காரணம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ப்ளஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காமல். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.